Hi friends, welcome to Jaya's Garden. நிறைய பேர் கேட்குறாங்க, இலை சுருட்டெல்லாம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க, அதுக்கு என்ன ரெமெடி அப்படின்னு சொல்லிட்டு. இலை சுருட்டு வந்துட்டுனாவே இதுதாங்க ஃபஸ்ட்டு ரெமெடி. வந்து இந்த மாதிரி அந்த இலை சுருட்டு இருக்கிறத ப்ரூன் பண்ணி இந்த இடத்த விட்டே அதை காலி பண்ணிடணும். இல்லாட்டி அது ஸ்ப்ரெட் ஆகும் எல்லா செடிங்களுக்கும். அது மாதிரி ஸ்ப்ரெட் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு பஞ்சகாவியா அல்லது ஒரு மீன் அமிலம் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டோம்னா அடுத்து வரக்கூடிய இலைகள் வந்து ஆரோக்கியமான இலைகளாக நல்லா வந்துடுவாங்க. ஆனால் நம்ம இந்த இலைகளோட சேர்த்து இந்த ப்ரூன் பண்ணாமல் நம்ம என்ன தெளித்தாலும் அது வேஸ்ட்டு. சப்போஸ் நீங்கள் எதுவுமே தெளிக்காமல் ப்ரூன் மட்டும் பண்ணிவிட்டீங்கன்னா கூட பெஸ்ட்டாக அடுத்து வரக்கூடிய இலைகள் வரும். திருப்பியும் அதே மாதிரி வந்துச்சுன்னா திருப்பியும் ஒரு தடவை ப்ரூன் பண்ணிட்டீங்கன்னாவே போதும், எந்த ஒரு இதுவுமே நம்ம தெளிக்க வேணாம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.